Mullaitivu Puthukkudiyiruppu பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட மந்துவில் பகுதியில் தோட்டக்காணியில் வெங்கடாந்தி பாம்பு ஒன்று எதனையோ விழுங்கிய நிலையில் பாம்பினை பிடித்த சம்பவம் ஒன்று நேற்றைய தினம் பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. அப்பகுதியில் உள்ள தோட்டக்காணியினை அதன் உரிமையாளர் துப்புரவு செய்து கொண்டிருந்த போது பாம்பு ஒன்று எதனையோ விழுங்கிய நிலையில் அசைய முடியாது தடுமாறி கிடந்தது. இதனை அவதானித்த உரிமையாளர் உடனடியாக mullaitivu வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கியதை அடுத்து அவர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து பாம்பினை பாதுகாப்பாக மீட்டு வேறொரு பகுதியில் விடுவித்துள்ளனர். தற்போது மழைக்காலம் நிலவி வருவதால் பாம்புகள் அடிக்கடி வெளிப்புற பகுதிகளுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உள்ளதால் மக்கள் தங்கள் வீடுகளிலும் தோட்டங்களிலும் அவதானமாக இருக்குமாறு அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
ஓய் ஓ
வராங்களா?
இதை கொடுக்கல அது அவங்களுக்கு.
ஆ வராங்க, கொண்டு வராங்க.
ஓ அதான் கொடுத்து விடு.
பிடிப்பாங்களா?
ஆ
ஆ
ஐ என்ன விடுங்க நேரம்.
போறப்பா, இந்த பாம்பை பிடிச்சு கொண்டு போறாங்க.
அவங்க குடிச்சேன்னு போக மாட்டேன், நான் இதை குடிச்சேன்.
வாங்க, விளையாட்ட கூட ஆனா ஏறி கொட்டையில ஆம்பளைன்றது நிரூபி என்ன?
நான் கையால பிடிக்கிறேன், நீங்க என்னப்ப?
வாங்க புடிங்க.
ஹலோ மிஸ், சொல்லுங்க.
ஐ என்ன கொண்டே விட்டு ஐ.
சரி மிஸ், எனக்கு குறைஞ்சிரும்பலாங்கிறாங்க. ஓ ஓ ஓ மிஸ், சரி அப்டேட் வந்தா சொல்லுங்க.
கருவிலா பத்தியா குறையுது.
Thank you thank you.
மூன்று பத்து தான் எடுக்கிறாங்க.